ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், நட்டாத்தூர் அம்மாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அனந்தாழ்வான் பற்றிய குறிப்புகள். இவர் அவதரித்தது சித்திரையில் சித்திரை. ஆச்சாரியர் இராமானுசர். இவர் ஒருவரே திருமலையில் சென்று தங்கி திருவேங்கடமுடையானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வதாக ஒப்புக்கொண்டதால் இராமானுசரால் நீரே ஆண் பிள்ளை என்று பாராட்டப் பெற்றவர். இக்காரணத்தால் அனந்தான் பிள்ளை என்றும் அழைக்கப்பட்டார். இன்றும் இவருடைய குலத்தவர்கள் அனந்தான் பிள்ளை என்ற பட்டத்தோடு இருக்கிறார்கள். இராமானுஜ புத்தேரி என்ற ஏரியை அமைத்தார். இராமானுஜன் என்னும் திருநாமத்தில் நந்தவனமும் அமைத்து திருமலையப்பனுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து வந்தார். ஆச்சாரிய கைங்கரியத்தில் மிக்க ஊற்றம் கொண்டவர் இந்த ஆச்சாரியர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.